வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது V L Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் பூவும் பொட்டும். கதைக்குள்ள போலாமா? என்னம்மா எதுக்கு ரெண்டு நாளா உம்முன்னு உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க? காலையில நான் வேலைக்கு போகும்போது சரியாவே பேசல, இப்போ நான் வந்தது கூட தெரியாம அப்படி என்ன யோசனை பண்ணிட்டு இருக்கீங்கம்மா என்று ஜமுனாவின் அருகில் வந்து அமர்ந்தாள் மாலினி. ஒண்ணுமில்லடா, ரெண்டு மாசமா ஊர்ல இருந்து சந்தான மாமா பணம் அனுப்பல. போன மாசம் வராதப்ப எனக்கு ஒன்னும் பெருசா மனசுல படல. ஆனா இந்த மாசமும் அவர் அனுப்பல. எனக்கு என்னவோ மனசே சரியில்லை. ஒருவேளை உங்க அப்பாவுக்கு உடம்பு ஏதாவது முடியலையா என்னன்னு தெரியல. அம்மா அதெல்லாம் ஒன்னும் இருக்காதுமா, நான் போன் போட்டு பாக்குறேன் என்றாள் மாலினி. இல்லம்மா, நேத்தே நான் சந்தான அண்ணனுக்கு போன் போட்டேன். அவர் பையன் கார்த்திக் தான் போனை எடுத்தான். என்ன சொன்னாரு? அவருக்கு ஏதோ உடம்பு முடியலையா, ஆஸ்பத்திரி கலைஞ்சிட்டு இருந்ததால போன மாசம் அனுப்ப முடியலன்னு சொன்னான். அதுக்குள்ள எனக்கு வேற போன் கால் வருது, நான் அப்புறம் பேசுறேன்னு சொல்லிட்டு போனை வச்சிட்டான். அப்புறம் செய்யவே இல்லை. நானும் போன் போட்டேன், அவன் எடுக்கல. எனக்கு என்னவோ மனசு சரியில்லைம்மா. இந்த பதினெட்டு வருஷத்துல இந்த மாதிரி நடந்ததே இல்லை. அந்த சந்தானம் அண்ணன் உங்க அப்பா கிட்ட இருந்த பணத்தை வாங்கி அஞ்சாம் தேதி ஆனா அனுப்பிடுவாரு. ஒரு மாசம் கூட தவறுனது இல்ல. சரிம்மா, இப்ப என்ன, என் சம்பளம் தான் இருக்கே, எதுக்கு இப்ப அந்த பணம் வரலன்னு இவ்வளவு வேதனைப்படுறீங்க என்று புரியாமல் கேட்ட மாலினியை பார்த்து லேசாக புன்னகை செய்தாள் ஜமுனா. மாலினி, நான் என்ன உங்க அப்பா பணத்துக்காகத்தான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறியா? அந்த பணம் தான் உங்க அப்பாக்கும் எனக்கும் நடுவுல இருக்கிற அந்த உறவை பலப்படுத்துற ஒரு பாலமா நான் நினைச்சிட்டு இருக்கிறேன். அவர் என் கூட வாழலனாலும், அவர் என் எதிர்க்க இல்லைன்னாலும், அவர் அனுப்புற அந்த பணத்தை நான் வாங்கும் போது அவரே எதிர்க்க இருக்கிற மாதிரி ஒரு எண்ணம் எனக்கு ஏற்படும். அவர் பணம் அனுப்புற அந்த ஒரு நாளாவது, அந்த ஒரு நிமிஷமாவது என் ஞாபகம் அவருக்கு இருக்குமே. அது போதும்னு தான் நான் திருப்தி பட்டுக்குவேன். அம்மா, அப்பா மேல இவ்வளவு பாசம் வச்சுட்டு இருக்கிற நீங்க ஏம்மா அப்பாவை ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சிங்க? ஏன் அவரை விட்டுட்டு நீங்க வந்தீங்க? உம் மாலினி, அவர் என் கூட அன்பாதான் குடும்பம் நடத்திட்டு இருந்தாரு. அந்த அன்புக்கு அடையாளமா தான் நீயும் பிறந்த. ஆனா அமைதியா போயிட்டு இருந்த எங்க வாழ்க்கையில ஒரு சின்ன சலசலப்பு ஏற்பட்டது. உங்க அப்பா எங்க கல்யாணத்துக்கு முன்னாடியே உஷா என்ற பொண்ணை காதலிச்சிருக்காரு. வீட்டுல பெரியவங்களுக்கு பிடிக்காம அவங்க கல்யாணம் நடக்கல. அதுக்கப்புறம் எங்க கல்யாணம் நடந்தது. உங்க அப்பாவும் என்னோட பாசத்துல அந்த பழைய காதலை மறந்துட்டு நிம்மதியா தான் இருந்தாரு.
அப்பதான் திடீர்னு ஒரு நாள் அந்த பொண்ணு அவங்க அம்மா அப்பா எல்லாரையும் பறி கொடுத்துட்டு வந்து நின்னா. அவளுக்கு அவர் வேலை செய்யற இடத்திலேயே வேலை வாங்கி கொடுத்து அங்கேயே வீடும் பார்த்து கொடுத்து பார்த்துட்டு இருந்திருக்காரு. அவர் நடவடிக்கை வர வர மாற ஆரம்பிச்சுது. என் மேல கொஞ்சம் கொஞ்சமா வெறுப்பு காட்ட ஆரம்பிச்சாரு. அங்க போக வர இருந்தவரு ஒரு நாள் நான் அவ கூடவே நிரந்தரமா போக போறேன்னு என்கிட்ட வந்து சொன்னாரு. நானும் சரின்னு சொல்லிட்டேன். என்னம்மா சொல்றீங்க? நீங்க ஏன் அப்பா விட்டீங்க? அவர் போறேன்னு சொன்னதும் சரின்னு சொல்லிட்டேன்னு சாதாரணமா சொல்றீங்க? அம்மாடி, நான் அவரை கட்டாயப்படுத்தி நிறுத்தி வச்சு நீங்க ஏன் கூட தான் இருக்கணும்னு சொல்லியிருந்தா அவரும் இருந்திருப்பாரு. ஆனா என் மேல உண்மையான அன்போடவா இருந்திருப்பாரு சொல்லு? என்ன முழுக்க அவ மேல இருக்கும்போது நான் எது சொன்னாலும் எது செஞ்சாலும் அப்ப அவருக்கு தப்பாதான் பட்டிருக்கும். அந்த வாழ்க்கை எனக்கும் மன கஷ்டத்தை கொடுத்திருக்கும், அவருக்கும் வெறுப்பை கொடுத்திருக்கும். அதனாலதான் அவரை விட்டு விலகி இருந்தாலும் அவர் நினப்புல நான் நிம்மதியா இருந்தேன். அவரும் ஆசைப்பட்ட பொண்ணோட நிமிருக்காரு. உனக்கு ரெண்டு வயசு இருக்கும் போது நான் இங்க வந்தேன். இப்போ உனக்கு இருபது வயசு ஆகுது. இது வரைக்கும் நான் உங்க அப்பாவை போய் பார்க்கல, அவரும் வரல. ஆனா இதோ பாரு, நெத்தி நிறைய பொட்டு, கழுத்துல தாலி, கால்ல மெட்டி, தலை நிறைய பூவுன்னு நான் எப்பவும் பார்க்க மகாலட்சுமி மாதிரி இருக்கேன்னு இந்த ஊரே சொல்லுது. அவங்க அப்படி சொல்லும் போதெல்லாம் அவர் எங்கேயோ நிம்மதியா நல்ல ஆரோக்கியமா இருக்காருன்னு என் மனசுல ஒரு சந்தோஷம். அப்ப நீங்க அவர்கிட்ட பேசலாம் இல்லம்மா? மாமா கிட்ட போன் நம்பர் வாங்கி நீங்களாவது அப்பா கிட்ட பேசலாம் இல்ல? வேண்டாமா, அவர் ஒரு நாள் பேசுறேன்னு சொல்லி என்கிட்ட போனை கொடுக்க சொன்னாராம். ஆனா நான் தான் அவர்கிட்ட பேசல. அவர் பேசினா நான் அவரை பார்க்கணும்னு என் மனசு ஏங்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் அது அவங்க வாழ்க்கைய பாதிக்கும். அதனாலதான் நான் அவர்கிட்ட பேசாம இருக்கேன். அவரா பேச வந்தாலும் நான் பேசுறது இல்ல. மாலினி தனது தாயை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தாள். கூட இருந்தா மட்டும்தான் காதல்னு இல்ல, தூரமா இருந்தாலும் அவரை இந்த அளவு நேசிக்கிறீங்களேம்மா, ரியலி you are கிரேட்மா. சரி மாலினி, எனக்கு நீ ஒரு உதவி செய்யணும். என்னம்மா உதவி அதுன்னு பேசுறீங்க? என்னம்மா நான் செய்யணும்? என்ன செய்யணும் சொல்லுங்க. மாலினி, இதோ பாரு, இந்த நோட்டுல உங்க அப்பா அட்ரஸ் இருக்கு. நீ அங்க போய் உங்க அப்பாவை பார்த்துட்டு வரணும். அவர் எப்படி இருக்காருன்னு நீ சொன்னாதான் எனக்கு நிம்மதி இருக்கும். அப்படியே அவர் ஃப்ரெண்டு சந்தான மாமா வீடும் பக்கத்துலதான் இருக்கு. அங்கேயும் போய் மாமாவை பார்த்துட்டு வாமா. அம்மா, நான் போய் அங்க எப்படிம்மா? அப்பா கேட்டா நான் என்ன சொல்றது? அவருக்கு நான் போனா பிடிக்குமோ? அவர் ரெண்டாவது பொண்டாட்டி ஏதாவது சொன்னா? மாலினி, நீ அவர்கிட்ட நான் தான் உங்க பொண்ணுன்னு சொல்ல வேண்டாம், வேற ஏதாவது சொல்லிக்க. அவர் எப்படி இருக்காருன்னு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு வாமா, அது போதும் என்றாள் பரபரப்பாக.
அவள் பரபரப்பை பார்த்த மாலினியின் மனது துடித்தது. சரிம்மா, நான் நாளைக்கே கிளம்புறேன். நீங்க கவலைப்படாதீங்க, அப்பாக்கு ஒன்னும் இருக்காது. நான் போய் அவரை பார்த்துட்டு அங்கிருந்தே உங்களுக்கு போன் போடுறேன், சரியா? சரிம்மா என்று கூறிய ஜமுனாவின் குரலில் இருந்து சற்று பதற்றம் குறைந்தது. மறுநாள் கும்பகோணம் சென்றிறங்கிய மாலினி விசாலத்தை விசாரித்துக் கொண்டு சேதுபதி வீட்டை அடைந்தாள். ஆனால் அங்கு சேதுபதி என்று யாரும் இல்லை என்றும் இரண்டு வருடங்களுக்கு முன் இந்த வீட்டை தான் வாங்கியதாகவும் அந்த வீட்டில் இருந்து ஒரு வெள்ளை வேட்டி கூற மாலினியின் மனம் குழம்பியது. அப்பா தன்னை தாளாட்டவில்லை, சீராட்டி வளர்க்கவில்லை, பள்ளிக்கூடம் அழைத்து செல்லவில்லை, தனக்கு பிடித்தவைகளை கேட்டு கேட்டு வாங்கி தரவில்லை என்றாலும் அப்பாவை இன்று பார்க்க போகிறோம், அவர் எப்படி இருப்பார், அவர் முகம் தனக்கு இருக்கிறதா என்பதை அறிய போகிறோம். அம்மா இவ்வளவு வயதாகியும் அப்பாவை காதலித்துக் கொண்டு இருக்கிறாள் என்றால் அவர் எப்படி இருப்பார், அவர் பேச்சு எப்படி இருக்கும் என்றெல்லாம் எதிர்பார்த்து வந்த மாலினிக்கு இந்த வார்த்தைகள் பெரிய ஏமாற்றத்தை தந்தது. சரி, நாம சந்தான மாமாவையாவது போய் பார்ப்போம், இங்க வேற யார்கிட்டயும் அப்பாவை பத்தி நாம விசாரிக்க வேண்டாம் என்று தயங்கிக் கொண்டே அங்கிருந்த ஒரு டீ கடையில் சந்தானம் வீடு எங்கிருக்கிறது என்பதை பற்றி விசாரித்தாள். சந்தானம் ஐயா வீடா? அதோ அந்த பச்சை கேட் இருக்கு பாருமா, அதுதான். ஆமா, நீ யாரு, அவங்க சொந்தமா என்றார் அந்த கடைக்காரர். ஆமா என்று கூறிவிட்டு விறுவிறுவென அந்த பச்சை நிற கேட்டை நோக்கி நடந்தாள் மாலினி. கதவை திறந்து கொண்டு தயக்கத்துடன் எட்டி பார்த்தவளை பின்னால் இருந்து ஒரு குரல், யார் நீங்க என்று கேட்டது. டக்கென்று தனக்கு பின்னால் மிக அருகில் அப்படி ஒரு ஆண் குரலை கேட்டதும் மாலினி தடுமாறினாள். நல்ல உயரமான திடகாத்திரமான உடற்கட்டுடன் ஒரு வாலிபன் நின்று கொண்டிருந்தான். அவனை பார்த்த மாலினி தயங்கிக் கொண்டு, நான் சந்தான மாமாவை பார்க்க வந்தேன். அவன் கண்கள் வியப்பினால் விரிந்தது. நீங்க? நான் மாலினி. சேதுபதி மாமா பொண்ணா என்றான் ஆச்சரியமாக. ஆமா. வாங்க மாலினி வாங்க என்று அவன் முன்னால் விறுவிறுவென வீட்டிற்குள் ஓடினான். சற்று நேரத்தில் ஒரு அறுபது வயது மூதாட்டி வெளியே வந்தாள். அம்மாடி மாலினி வாமா வா என்று அழைத்தாள் அன்போடு. மாலினி உள்ளே சென்றதும் அவளை சேரில் அமர வைத்தாள் அந்த மூதாட்டி. மாலினி அமைதியாக அதில் அமர்ந்ததும், அம்மா நீங்க போய் சாப்பாடு ரெடி பண்ணுங்க, மாலினி வாங்க முதல்ல ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து சாப்பிடுங்க, அப்புறம் பேசிக்கலாம் என்றான் கார்த்திக். நீங்க சந்தானம் மாமாவோட என்று அவள் தயங்கினாள். ஆமா, நான் அவர் பையன்தான், இவங்க எங்க அம்மா என்று அவன் கூறியதும் மாலினி அவளை பார்த்து கையெடுத்து வணங்கினாள். ஆமா, மாமா எங்க என்று மாலினி கேட்டுக்கொண்டே திரும்பினாள். அங்கிருந்த சுவரில் அவள் பார்வை சென்றதும் அதிர்ந்து எழுந்து நின்றாள். அங்கிருந்த சந்தானம் போட்டோவிற்கு மாலை போட்டு விளக்கேற்றிருந்தது.
மாமா என்று அவள் வாயில் இருந்து மெலிதான வார்த்தைகளை கேட்டதும் அந்த மூதாட்டியின் கண்களில் நீர். உங்க மாமா நம்மளை விட்டுட்டு போயிட்டாருமா என்று முந்தானையை வாயில் வைத்து பொத்தி கொண்டாள். அம்மா என்னம்மா, நீங்க உள்ள போங்க என்று அவளை உள்ளே அனுப்பி வைத்தான் கார்த்திக். பிறகு மாலினியை பார்த்து நீங்க உட்காருங்க என்று அவன் கூறியதும் மாலினி அதிர்ச்சியாகவே அங்கிருந்த சேரில் அமர்ந்தாள். மாமாக்கு என்ன ஆச்சு? ஆறு மாசம் முன்ன அவருக்கு ஒரு நாள் திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்தது. ஆஸ்பத்திரிக்கு போறதுக்குள்ள என்று அமைதியானான். அப்ப ரெண்டு மாசம் முன்ன வரைக்கும் எங்களுக்கு பணம் வந்ததே. ஆமா மாலினி, நான் தான் அந்த பணத்தை அனுப்பிக்கிட்டு இருந்தேன். ஏன் கார்த்திக், மாமா இறந்தது எங்க கிட்ட ஏன் சொல்லல? அப்பா தான் சொல்ல வேண்டான்னு சொன்னாரு மாலினி. எதுக்கு என்று ஆச்சரியமாக கேட்டாள். அவள் குரல் ஏனோ நடுங்கியது. அவள் மனதில் ஏதோ சந்தேகம் வந்தது. அவள் தயக்கத்துடன், அப்பா இப்ப எங்க இருக்காரு கார்த்திக்? உங்க அப்பா அவர் வந்து என்று கார்த்திக் தயங்கினான். சொல்லுங்க கார்த்திக், என் அப்பா எங்க இருக்காரு? அவர் இந்த வீட்டை வித்துட்டு எங்க போனாரு? அந்த வீட்டுல நான் விசாரிச்சப்ப அங்க சேதுபதினு யாரும் இல்லைன்னு சொன்னாங்க. ஆமா மாலினி, ரெண்டு வருஷம் முன்ன உங்க அப்பா இறந்துட்டாரு. மாலினியின் இதயம் இரண்டாக பிளப்பது போலிருந்தது. அவள் கேட்கும் இந்த வார்த்தைகள் நிஜம்தானா என்று அவளுக்கு ஒரு எண்ணம் ஏற்பட்டது. அவள் அமைதியாக நின்று போனாள். அந்த அமைதியை கலைத்த கார்த்திக், ஆமா மாலினி, உங்க அப்பா இறந்து ரெண்டு வருஷம் ஆகுது. அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவங்க மனைவி அந்த வீட்டை வித்துட்டு அவங்க அம்மா ஊருக்கே போயிட்டாங்க. அப்ப இந்த பணத்தை மாமா ஏன் அனுப்புனாரு? அப்பா இறந்தது எதுக்கு எங்களுக்கு சொல்லல? இதற்குள் வெளியே வந்த அந்த மூதாட்டி அவள் கையில் காப்பியை கொடுத்து விட்டு, அம்மாடி, உங்க அம்மா ஞாபகத்திலேயே இருந்த உங்க அப்பா அவர் இறந்ததுக்கு முன்னாடி உங்க மாமா கிட்ட நான் ஜமுனாவை பார்க்கணும், அவளை வர சொல்லு, இல்லைன்னா என்னையாவது அவகிட்ட கூட்டிட்டு போன ஒரே அடம். ஆனா உங்க அம்மா தான் பிடிவாதமா பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. என் கையில ஆண்டவன் சொர்க்கத்தை கொடுத்தான், ஆனா நான் தான் அதை தொலைச்சிட்டு நானாவே இந்த நரகத்துல விழுந்துட்டேன்னு சொல்லிட்டே இருந்தவரு ஒரு நாள் நிரந்தரமா கண்ண மூடிட்டாரு. மாலினியின் முகம் வேதனையை காட்டியது. ஆமாண்டா கண்ணு, உங்க அப்பா இருந்த வரைக்கும் நிம்மதியாவே இல்ல. அவர் செஞ்ச தப்பு அவர் மனச ரொம்ப வேதனைப்படுத்திக்கிட்டே இருந்தது. அவர் உங்க அம்மா முகத்தை பார்க்க கூட வெக்கப்பட்டுட்டு இருந்தாரு. உங்க அம்மாவை பிரிஞ்சு இருந்தாலும் அவங்க ஞாபகம் தான் அவருக்கு எப்பவும். அவர் பணம் அனுப்புனது கூட அவங்க வீட்டுல யாருக்கும் தெரியாது. அதனாலதான் உங்க மாமா கிட்ட கொடுத்து பணத்தை அனுப்ப சொல்லுவாரு. இந்த பணம் கூட உங்க அப்பா யார்கிட்டயோ ஒரு தொகையை வட்டிக்கு கொடுத்து அதுல இருந்து வர்ற வட்டியை தான் அனுப்பிட்டு இருந்தாரு என்றாள் அந்த மூதாட்டி.
ஆமா மாலினி, அவர் இறந்ததும் அந்த பணத்தை வாங்கி வந்து உங்க அம்மா கிட்ட கொடுத்துட்டு உங்க அம்மா கிட்ட விஷயத்த சொல்லலான்னு தான் எங்க அப்பா உங்க ஊருக்கு வந்தாரு. அப்பதான் உங்க அம்மா ரொம்ப ஆவலா உங்க அப்பாவை பத்தி எங்க அப்பா கிட்ட விசாரிச்சாங்களாம். அவங்க அப்பாவும் பார்க்க ரொம்ப லட்சணமா பூவும் பொட்டும் வச்சுக்கிட்டு ஒரு நம்பிக்கையோட இருக்கிறத பார்த்ததும் எங்க அப்பாக்கு அவங்க கிட்ட உண்மைய சொல்ல வாய் வரலையாம். எந்த சந்தோஷத்தையும் அனுபவிக்காத உங்க அம்மா இந்த ஒரு சந்தோஷத்தையாவது அனுபவிட்டோம், அது கூட ஏன் நாம அவங்க கிட்ட இருந்து பறிக்கணும்னு தான் அப்பா சொல்லாம வந்துட்டாராம். அப்புறம் அவர் இறந்ததும் நான் தான் இந்த பணத்தை அனுப்பிக்கிட்டு இருந்தேன். இப்போ எனக்கும் சென்னையிலேயே வேலை கிடைச்சிருச்சு. அதனால நானும் அம்மாவை கூட்டிட்டு சென்னைக்கு போக போறேன். அதனால அந்த பணத்தை கொடுத்திருந்தவங்க கிட்ட பணத்தை கேட்டு இருக்கேன். அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு வந்து உங்க அம்மா கிட்ட கொடுத்துட்டு எல்லா உண்மையும் சொல்லிடலான்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அதுக்குள்ள என்றான் கார்த்திக். சற்று நேரம் அமைதியாக இருந்த மாலினி, சரி நான் கிளம்புறேன் என்று எழுந்தாள். இருங்க மாலினி, இந்த நேரத்துக்கு எங்க கிளம்புறீங்க? ஆமாமா, இந்நேரத்துக்கு எங்க கிளம்புற? இரு, முதல்ல சாப்பிடு, அப்புறம் பேசிக்கலாம் என்றாள் அந்த மூதாட்டி. இல்ல, நான் போகணும், எங்க அம்மாவை பார்க்கணும். ஆனா நான் அவங்க கிட்ட என்ன சொல்றது, எனக்கு ஒண்ணுமே புரியல என்று அழ ஆரம்பித்தாள். சற்று நேரம் யோசனையில் இருந்த கார்த்திக், சரி மாலினி, நீங்க இருக்கிற இந்த மனநிலைமையில உங்களை தனியா அனுப்ப எனக்கு பயமா இருக்கு. நானும் இன்னும் ஒரு வாரத்துல வேலையில ஜாயின் பண்ணணும். அதனால நானும் உங்க கூட வரேன். நானே வந்து உங்க அம்மா கிட்ட பக்குவமா சொல்றேன் என்றான் கார்த்திக். சரி என்று தலையை ஆட்டினாள் மாலினி. அன்றிரவு தனது தாயிடமிருந்து போன் வரவே பிரயத்தனப்பட்டு சாதாரணமாக பேசினாள் மாலினி. அம்மா, இங்க சிக்னல் சரியா வரல, நான் இப்பதான் இங்க வந்தேன், இன்னும் அப்பாவை பார்க்கல, நான் பார்த்துட்டு அப்புறமா பேசுறேன் என்று போனை ஆஃப் செய்தாள். எதுக்கு மாலினி போன் ஆஃப் செஞ்சிட்டீங்க? இல்ல கார்த்திக், எங்க அம்மா கிட்ட நான் இது வரைக்கும் பொய் சொன்னதில்ல. அதுவும் இல்லாம அப்பாவை பத்தி அம்மா ஆர்வமா கேட்கும்போது எனக்கு என்ன சொல்றதுன்னே புரியல. நான் பொய் சொன்னாலும் என் குரல் என்னை காட்டி கொடுத்துடுமோன்னு எனக்கு பயமா இருக்கு. அப்படி நான் ஏதாவது உளறிட்டா, எங்க அம்மா கண்டுபிடிச்சிட்டா அவங்கள கிட்ட இருந்து சமாதானப்படுத்த கூட என்னால முடியாது. அதனாலதான் நான் போனை ஆஃப் பண்ணிட்டேன் என்றாள் கம்மிய குரலில். மறுநாள் சென்னையை அடைந்ததும் பஸ் ஸ்டாண்டில் இருந்து ஆட்டோவில் சென்று கொண்டிருந்தனர் மாலினியும் கார்த்திக்கும். மாலினியின் இதயம் டப் டப் என்று அடித்து கொண்டது. அம்மா கிட்ட நான் எப்படி சொல்லுவேன், என்னென்ன சொல்லுவேன்? இத்தனை வருஷம் தன்னோட பக்கத்துல இல்லைன்னாலும் எங்கேயும் நிம்மதியா வாழ்ந்துட்டு இருந்த அப்பா இப்ப இல்லைன்னு சொல்லுவனா? இல்ல அவரு வாழற வரைக்கும் உங்களை பத்தி தான் நினைச்சிட்டு இருந்தாருன்னு சொல்லுவனா? நான் என்ன சொல்லுவேன்? நான் சொன்னதை அவங்க எப்படி உடைஞ்சு போவாங்க?
இல்லைன்னா சொல்லாமலே இருந்துடலாமா? இப்படியெல்லாம் நினைத்து கொண்டு தவிப்புடன் சென்ற மாலினி வாசலில் கூட்டமாக இருப்பதை பார்த்து மெல்லமாக ஆட்டோவில் இருந்து இறங்கினாள். இவளை பார்த்ததும் பக்கத்து வீட்டு கோகிலா மாமி ஓடி வந்து அவளை கட்டி கொண்டாள். மாலினி, உங்க அம்மா உன்னை விட்டுட்டு போயிட்டாடி என்று அவள் அலறியதும் எங்கோ கிணற்றிலிருந்து கேட்பது போல் இருந்தது மாலினிக்கு. அவள் மயங்கி கீழே சாய்ந்தாள். அவள் முகத்தில் தண்ணீர் தெளித்த கார்த்திக் அவளை கைத்தாங்கலாக உள்ளே அழைத்துச் சென்றான். ஐஸ் பாக்ஸில் அம்மாவிற்கு பிடித்த பச்சை நிற பட்டு புடவை கட்டி முகத்தில் மஞ்சள் பூசி நெற்றியில் பெரிய பொட்டு வைத்து தலையில் பூ வைத்து படுக்க வைத்திருந்தார்கள். அவள் அருகில் சென்ற மாலினி அமைதியாக அவளை பார்த்தாள். நேத்து நைட்டு உன்கிட்ட போன் பேசிட்டு இருந்தா, அப்பதான் நான் உள்ள வந்தேன். நீ என்ன பேசுனன்னு எனக்கு தெரியாது. ஆனா உன்கிட்ட அவ பேசுனதும் அவ முகம் மாறிடுத்து. மாலினி போன்ல சரியா பேசல, அவருக்கு என்னமோ ஆகியிருக்கு, அதுதான் அவ மறைக்கிறான்னு நான் நினைக்கிறேன்னு அவ சொல்லிண்டே இருந்தா. அவ்வளவுதான், நெஞ்ச புடிச்சுண்டு அப்படியே கீழே சாஞ்சா. ஆஸ்பத்திரிக்கு போறதுக்குள்ள என்று ஓவென அழ ஆரம்பித்தாள் மாமி. அம்மா, அப்பா இல்லைன்னு நான் சொல்றத நீ கேட்க கூடாதுன்னு தான் நான் வர்றதுக்குள்ள நீ போயிட்டியாம்மா என்று தனது தாயை பார்த்து மனதிற்குள்ளேயே கேள்வி கேட்டாள் மாலினி. அவள் அந்தராத்மாவில், நான் எப்பவும் தீர்க்க சுமங்கலிதாம்மா, பூலோகத்துலதான் அவர் கூட நான் சேர்ந்து வாழலனாலும் சொர்க்கத்துல அவர் கூட கட்டாயம் நான் சேர்ந்துடுவேன், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு என்றாள் புன்னகை செய்து கொண்டு. அதை உணர்ந்த மாலினி தடுமாறி சாய்ந்தாள். கார்த்திக் அவள் கைகளை பற்றினான். இத்துடன் பூவும் பொட்டும் கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.